ஓகே, ஸோ ரெண்டாவது வேர்டு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா keen. Keen, KEEN, keen. So keen அப்படிங்கிறது இதோட தமிழ் அர்த்தம் ஆர்வம், ஆர்வமுள்ள, இல்லை கூர்மையான, கூர்மையான, கூர்மையான. ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம இதோட பொருள் விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமுள்ள, கூர்மையான அப்படிங்கிறது மிகவும் ஆவலுடன் கூடிய, ஆர்வமுள்ள அல்லது கூர்மையான பார்வை கொண்ட, கூர்மையான, இது மாதிரி அர்த்தங்களுக்கு Keen அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுவோம். இது இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா very eager, EAGR, very eager, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப், ஷார்ப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லுவாங்க. ஸோ இதோட எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இப்போது இந்த Keen அப்படிங்கிற வார்த்தை எப்படி உபயோகிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் 1, அவளுக்கு புத்தகங்களில் மிகுந்த ஆர்வம் உள்ளது. அவளுக்கு புத்தகங்களில் மிகுந்த ஆர்வம் உள்ளது. மிகுந்த இந்த ஆர்வம் உள்ளது. ரெண்டாவது எக்ஸாம்பிள், வேட்டைக்காரனுக்கு கூர்மையான பார்வை இருந்தது. வேட்டைக்காரனுக்கு கூர்மையான பார்வை இருந்தது. வேட்டைக்காரனுக்கு கூர்மையான பார்வை இருந்தது. இன்னொரு எக்ஸாம்பிள், அவன் தனது புதிய வேலையை தொடங்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறான். அவன் தனது புதிய வேலையை தொடங்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறான். அவன் தனது புதிய வேலையை தொடங்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறான், இருக்கிறான். ஓகே, ஸோ இப்போ இந்த Keen அப்படிங்கிற ஆர்வமுள்ள அப்படிங்கிற இந்த இது எக்ஸாம்பிள்ஸை பார்த்தோம்னா இங்கே இருக்கு பாருங்கள். மிகுந்த ஆர்வமுள்ள ஆர்வம் அப்படிங்கிறது இது சம்திங் Keen அப்படிங்கிறது குறிக்குது. அதுக்கப்புறம் வேட்டைக்காரனுக்கு கூர்மையான ஆர்வமுள்ள கூர்மையான அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Keen அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்து மூணாவது சென்டென்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அவன் தனது புதிய வேலையை தொடங்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறான். ஸோ அப்படிங்கிறது Keen அப்படிங்கிறத Keen அப்படிங்கிறதோட வார்த்தையோட பொருள் ஆர்வமுள்ள கூர்மையான அப்படிங்கிறத நம்ம தமிழில் பார்த்தோம். இதை இங்கிலீஷில் இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். அவளுக்கு புத்தகங்களில் மிகுந்த ஆர்வம் உள்ளது அப்படின்னா அவளுக்கு, அவள் அப்படிங்கிறது she hash உள்ளது அப்படிங்கிறது hash, she has a keen interest in books, keen interest in books. So அவளுக்கு புத்தகத்தில் மிகுந்த ஆர்வம் உள்ளது. She has a keen interest in books. இப்போ ரெண்டாவது எக்ஸாம்பிள், வேட்டைக்காரனுக்கு கூர்மையான பார்வை இருந்தது அப்படின்னா இந்த வேட்டைக்காரன்னா hunter, the hunter, H U N T E R, hunter had, ஏன்னா இருந்தது அப்படிங்கிறது இருக்கிறதுன்னா have hash, இருந்ததுன்னா had, had keen, Keen பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐசைட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. Keen eyesight, eyesight. The hunter had keen eyesight. இப்போ மூணாவது எக்ஸாம்பிளில் அதை எப்படி இங்கிலீஷில் எழுதலாம்னு பார்க்கலாம். அவன் தனது புதிய வேலையை தொடங்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறான். ஸோ இந்த இடத்துல அவன் அப்படிங்கிறது ஹி, இருக்கிறான், இருக்கிறான், இருக்கிறோம், இருக்கிறான் அப்படிங்கையில் அது வந்து பார்த்தோன்னா he is keen to start, keen to start யாரோட வேலையை தொடங்க, அவனுடைய வேலை அப்படிங்கிற his new job, his New job. அதாவது அவன் தனது புதிய வேலையை தொடங்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறான் அப்படிங்கையில் நம்ம Keen அப்படிங்கிறதோட மீனிங்கை பார்த்தோம். Keen அப்படிங்கிறது ஆர்வமுள்ள, கூர்மையான, வெரி ஈகர், ஷார்ப். அதாவது தமிழில் சொல்லணும் அப்படின்னா மிகவும் ஆவலுடன் கூடிய, மிகவும் ஆர்வமுள்ள அல்லது கூர்மையான, கூர்மையான பார்வையை கொண்ட, கூர்மையான அப்படிங்கிறத அதோட மீனிங்கை பார்த்தோம். எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 எக்ஸாம்பிள்ஸ் தமிழில் எழுதி அதை இங்கிலீஷில் எப்படி எழுதுறதுன்னு பார்த்தோம். மொதல் எக்ஸாம்பிள்ஸ், அவளுக்கு புத்தகங்களில் மிகுந்த ஆர்வம் உள்ளது. She has a keen interest in book. ரெண்டாவது எக்ஸாம்பிள், வேட்டைக்காரனுக்கு கூர்மையான பார்வை இருந்தது. The hunter had a keen eyesight. மூணாவது எக்ஸாம்பிள், அவன் தனது புதிய வேலையை தொடங்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறான். He is keen to start his new job.